அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் Latha. பதிவு எண் நானூற்றி இரண்டு. இன்று பாடப்போவது ஆஞ்சநேயர் பாடல். அஞ்சனை மைந்தா ஆஞ்சநேயனே, ஸ்ரீராம தூதனே, வாயு புத்திரனே, சொல்லின் செல்வனே, செயலில் வீரனே, ராம பக்தனே, சிவ வீரமாருதி. ஜெய ஜெய ஹனுமான் ஸ்ரீ ஜெய ஜெய ஹனுமான், ஜெய ஜெய ஹனுமான் சிவ வீர ஹனுமான். அபயம் தந்திடும் ஆற்றலின் விசூரா, தூய சீலனே, துன்பங்கள் தீர்ப்பாய். அடியார்கருளும் ஆண்டவன் நீயே, ராமநாமமே உந்தன் சுவாசமே. ஜெய ஜெய ஹனுமான் ஸ்ரீ ஜெய ஜெய ஹனுமான், ஜெய ஜெய ஹனுமான் சிவ வீர ஹனுமான். போற்றி பாடவா போரூரில் வாழ்பவா, போரில் வல்லவா பரம நல்லவா, பக்தி வல்லவா ராம பக்தி கொண்டவா, சித்தம் நிறைந்தவா சிரஞ்சீவியானவா. ஜெய ஜெய ஹனுமான் ஸ்ரீ ஜெய ஜெய ஹனுமான், ஜெய ஜெய ஹனுமான் சிவ வீர ஹனுமான். பாவம் தீர்ப்பவா பல சித்தி செய்தவா, ஆசையை வென்ற ஆஞ்சநேயனே, சோளிங்கமணியே சுடரொளி திருவே, காருண்யசீலா ஸ்ரீமதி ஹனுமான். ஜெய ஜெய ஹனுமான் ஸ்ரீ ஜெய ஜெய ஹனுமான், ஜெய ஜெய ஹனுமான் சிவ வீர ஹனுமான். சுந்தர காண்டம் போதுவோர்க்கெல்லாம் துன்பங்கள் தீரும், துயரங்கள் போகும், மங்களம் பெருகும், வளங்களும் சேரும், சங்கரன் அருளால் சங்கடம் விலகும். ஜெய ஜெய ஹனுமான் ஸ்ரீ ஜெய ஜெய ஹனுமான், ஜெய ஜெய ஹனுமான் ஸ்ரீ சரி ஹனுமான்.
ஆஞ்சநேயனே ராமபக்தனே பாரதம் போற்றும் பரமதயாளா சுந்தர ராஜா சுகமெல்லாம் தருவாய் பொன் புகழ் அருள்வாய் பதமலர் தருவாய். ஜெய ஜெய ஹனுமான் சிவ ஜெய ஜெய ஹனுமான் ஜெய ஜெய ஹனுமான் சிவ வீர ஹனுமான் ஜெய ஜெய ஹனுமான் சிவ வீர ஹனுமான் ஜெய ஜெய ஹனுமான் சிவ வீர ஹனுமான். அஞ்சனை மைந்தா ஆஞ்சநேயனே ஸ்ரீராமதூதனே வாயு புத்திரனே சொல்லின் செல்வனே செயலில் வீரனே ராமபக்தனே சிவ வீரமாருதி. ஜெய ஜெய ஹனுமான் ஸ்ரீ ஜெய ஜெய ஹனுமான் ஜெய ஜெய ஹனுமான் சிவ வீர ஹனுமான். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.